சிங்கப்பூருக்கு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருவிழாக்கு நாங்கள் உங்களை எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி அந்த மாரியம்மனுக்காக உங்கள் எல்லாரையும் சேர்ந்து எங்கள் கூட பாட வச்சு சந்தோஷப்படுத்துறதுக்காக வந்திருக்கோம்.
இன்றைக்கும் நாளைக்கு நடக்குது. அதாவது 10ஆம் தேதியும் 11ஆம் தேதியும் உங்களுக்கு பிடித்த பாடல்கள், அதாவது நீங்கள் விரும்பின பாடல்கள் எல்லாம் நீங்கள் கேட்கலாம். அந்த பாடல்கள்லாம் பாடுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம்.
எல்லாரும் வந்துருங்க. இந்த சந்தோஷத்தை, இந்த தீமிதி திருவிழாவை எல்லாரும் சேர்ந்து கொண்டாடலாம்.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா, கண்ணாத்தா உன்ன காணாட்டா, கண்ணாத்தா உன்ன காணாட்டா, இந்த கண்களிலிருந்து என்ன புண்ணியோ சொல்லடி நீயாத்தா, உந்தன் பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பையன் என்று சொல்லடி நீயாத்தா, செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா.
எல்லா ரசிகர்களும் வருவாங்க. ஃபோக் ரசிகர்ஸ் இருப்பாங்க, நார்மலாக ஒரு மெலடியில் இருக்கக்கூடிய தெய்வீக பாடல்களை விரும்புகிறவங்க இருப்பாங்க, கிளாசிக்கல் மியூசிக் விரும்புகிறவங்க இருப்பாங்க. ஸோ எல்லாத்துக்கும் ப்ரிப்பராக தான் வந்திருக்கோம். பார்க்கலாம்.
என்னன்னா, எங்க கூட நீங்க வந்து சும்மா உட்காராம எங்க கூட சேர்ந்து பாடினா எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி, அவ்வளவுதான்.
என்றைக்கோ ஒரு நாள் எல்லாரும் கூடி சுவாமியோட நாமத்தை சொல்கிறோன்னா அதில் ஏதோ ஒரு எனர்ஜி கிடைக்குதுல்ல, அதை செய்ய வைக்கணும்னு நாங்கள் முயற்சி பண்ணுவோம்.
ஆமா, லைக்
ஒரு சிலர் வந்து கேள்வி கேட்பாங்களே, கடவுள் இருக்காருன்னா கண்ணு முன்னாடி காட்டு, அந்த கேள்வியெல்லாம் கேட்க மாட்டாங்க.
ஆமா.
ஏன்னா கடவுளுங்கிறது ஒரு உணர்வு, அந்த உணர்வு தான் வந்துருமே, ஃபீல் ஆகிடுமே போகிறதுக்குள்ளே. அந்த ஃபீலை நாங்கள் கண்டிப்பாக கொடுப்போங்கிறது எங்களோட ஹோப். அதுக்கு தான் வந்து க்ரௌடு என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டுருக்கோம். பார்க்கலாம்.
மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வாடியம்மா, எங்கள் குலங்காக்கும் மாரியம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே, சிங்கப்பூர் மாரியம்மா, உங்களை நம்பி இங்க வந்தோம் அம்மா, குறி சொல்ல வாடியம்மா, எங்கள் குலங்காக்கும் ஸ்ரீ மாரியம்மா, அம்மம்மா சிங்கப்பூர் மாரியம்மா. போன வருஷம் வந்து என்னுடைய இசைக்கலைஞர்களோட, என்னுடைய பேண்டோட வந்து இங்கே வந்து நான் ஒரு நிகழ்ச்சி ஒன்று பண்ணினேன். அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது இந்த வருடமும் அந்த வாய்ப்பு கிடைச்சது வந்து இந்த அம்மன் அருளால் உண்மையிலே என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில். கண்டிப்பாக வந்து பக்தி இசை பாடல்கள்னால் ஒரு சில பாடல்கள் வந்து இந்தந்த பாடல்கள்லாம் கண்டிப்பாக மக்களுக்கு பாடி ஆகணுங்கிறது மாதிரி இருக்குது இல்லைங்களா? அதை தாண்டி இந்த வருஷம் வந்து மேக்ஸிமம் நிறைய அம்மன் பாடல்கள் பாடலாம் அப்படிங்கிற ஒரு இது, அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல்களாகவே பாடலான்ட்டு தான் இருக்கும். அதே மாதிரி நிறையா ஃபோக்கு நல்ல மக்களை வந்து நல்லா ஆரவாரப்படுத்துறது மாதிரி அப்படி ஒரு சாங்ஸ் தான் ஃபுல்லாக செலக்ட் பண்ணி இங்கே வந்திருக்கிறோம். நம்ம எவ்வளோ சினிமாவில் பாடல்கள் பாடினாலும் இந்த கருப்பசாமி பாடல் மூலமாக தான் எனக்கு வந்து ஒரு பெரிய லைஃப் கிடச்சி இப்போ நான் எல்லா ஊருக்கும் வந்து ஒரு பக்தி இசை நிகழ்ச்சிக்காக இருக்கட்டும், இப்போ ஒரு கான்சர்ட்டுக்கு போனால் கூட அங்கேயும் வந்து கருப்பசாமி பாட்டு பாடுங்க அப்படின்றாங்க. அந்தளவுக்கு கருப்பர் வந்து அருளை கொடுத்துருக்காரு.
அந்த பாட்டை கண்டிப்பாக கேட்பாங்கங்கிறத நினச்சிட்டு இருக்கிறேன்.